உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அது போக அடுத்தது எட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி, அதாவது நிறைஞ்ச பௌர்ணமி. அது போக பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம் சொல்லுவாங்க எட்டாம் தேதி. அதே மாதிரி ஒன்பதாம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆவணி அவிட்டம், சரிங்களா? அப்போ அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினாறாம் தேதி கோகுல அஷ்டமி, சரிங்களா? ஆனால் அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படின்றது வந்து பார்க்கும்போது வாஸ்து நாள், அது போக அமாவாசை, சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. இந்த உடைய ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுகள் சொல்லலாம், சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக தெரிஞ்சிக்க முடியும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காலச்சக்கரத்தின் முதலாவது ராசி தான் இந்த மேச ராசி. அதாவது பன்னெண்டு படி இருக்குது அப்படின்னா முதல் படி, சரிங்களா? அதாவது ஆரம்பமே உங்கள் மேச ராசி தான். அந்த மேச ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் இப்போ உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் இருக்கிறார். அதாவது வந்து பார்த்தா கன்னி ராசியில் இருக்கிறார். கன்னி ராசிக்கு அதிபதி யார்? புதன் பகவான். அந்த புதன் பகவான் வீட்டில் போய் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் அந்த இடத்துல சேரக்கூடிய காலகட்டம் பார்த்தா, அதாவது ஆறாம் இடம் அப்படின்னா சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஆறாம் இடம் தான் மெயின் உகந்தது, சரிங்களா?
சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு வந்து பார்த்தா பத்தாம் இடம், சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தா ஆறாம் இடம். அதுதான் நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடம், சுய தொழிலுக்கு பத்தாம் இடம் சொல்லுவாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் நமக்கு என்ன மதிப்பு மரியாதை இருக்கோ அந்த மதிப்பு மரியாதை தான் வெளியில் போனால் கூட நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அப்படி பார்த்தா உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆறாவது பாவகத்தில் போய் சேரும்போது கண்டிப்பாக சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்குமே தொழில் ரீதியாக நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சில காலகட்டத்தில் வேலை செஞ்சு நல்ல பேர் இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சங்கட சலுப்புகள் வந்திருக்கும், தேவையில்லாத மனசங்கடங்கள். அந்த சங்கட சலுப்புகள் இந்த மாதம் வராது. ஏன்னா ஆறாம் இடத்துல ஆகஸ்ட் ஒன்று முதல் முப்பத்தி ஒரு தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் அவர் ஆறாம் இடத்துல தான் இருப்பார். குறிப்பாக வந்து புத்திக்காரகன் வீட்டில், ஏன்னா கல்விக்கு அதிபதி தனக்காரகன், அதாவது புத்திக்காரகன் அறிவுக்காரகன் சொல்கிறவர் யாருன்னா இந்த புதன் பகவான். புதன் பகவான் வீட்டில் போய் உட்காந்த காலகட்டம் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா அடுத்தது ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும், அதாவது ரெண்டாவது பாவகத்துக்கும் ஏழாவது பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா சுக்கிர பகவான். உங்களுக்கு வந்து தனஸ்தானத்துக்கு அதிபதியும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி, கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் போய் உங்களுக்கு மூணாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார், மிதுன ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்போ அந்த மிதுன ராசியில் யார் கூட இணைஞ்சிருக்கிறாரு? குரு பகவான் கூட போய் இணைஞ்சிருக்கிறார். அப்போ குரு பகவான் கூட போய் இணைஞ்சிருக்கக்கூடிய காலம் பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு காலம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரே வேலை செய்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு இருபத்தி ஓரு தேதி வரைக்கும் அற்புதமாக இருக்கும். ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு வளர்ச்சி பார்க்கலாம், ஒரு மாற்றங்களை பார்க்கலாம், தொழில் ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம். அது போக உங்களுக்கு வந்து ஒரு ப்ரமோஷன், சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்ன ஆப்ஷன் அது முடிவெடுக்கிற அளவுக்கு அந்த குரு பகவான் சுக்கிர பகவான் ஒன்றா இணைஞ்சாவே இரு ரெண்டு பேருமே ஒரு ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இல்லை அதாவது கணவன் வேலைக்கு மனைவி நான் சப்போர்ட்டாக இருக்கிறேங்க, இல்லை எங்கள் வீட்டுக்கார், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு மனைவி சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை மனைவியுடைய வேலைக்கு கணவன் சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக தெரியும். இது வந்து இருபத்தி ஒரு தேதிக்குள்ளார கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அது மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அந்த இருபத்தி ஒரு தேதிக்குள்ளார நூறு சதவீதம் கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இது போக அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேச ராசிக்கு வந்து பார்க்கும்போது இருபத்தி ஓராம் தேதிக்கு மேலே அந்த சுக்கிர பகவான் வந்து எங்கே போயிடுறாருன்னா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போயிடுறாரு.
அப்படி கடகத்துக்கு போயிட்டாருன்னா இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதிக்கு வரைக்கும், அதாவது நாலாம் இடத்துக்கு சுக்கிரன் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், வண்டி வாகனம் வாங்குகிற யோகம் பிரகாசமாக இருக்குது. நிறைய பேர் வந்து வண்டி எடுக்கணும், வண்டியை மாற்றணும், இதெல்லாம் நினச்சிருப்பீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் உங்களுக்கு சுக்கிரன் நாலாவது பாவகத்துக்கு போகும்போது நிச்சயமாக இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா நிறைய பேருக்கு அது ஒரு கனவாக இருக்கும், வாங்கணும் செய்யணும் பிடிக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அது வாங்க முடியாத கண்டிப்பாக தள்ளி போயிருக்கும். ஆனால் இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒரு தேதி வரைக்கும் உங்களுக்கு அந்த வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தா மூணாம் இடத்துக்கு அதிபதி. பொதுவாக மூணாம் இடம் ஆறாம் இடம், அதாவது மிதுன ராசி கன்னி ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புதன் பகவான். அந்த புதன் பகவான் இப்போ நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ ஒரு ஒன்றரை மாத காலமாகவே மேச ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் மன உளைச்சல், படிப்பில் கவனம் செதறும், வேலை வாய்ப்பில் கண்டிப்பாக சில தாமதங்கள், அதாவது நல்லது செய்தும் நல்ல பேர் இல்லாமல் கொஞ்சம் மன உளைச்சல் இருந்திருப்பீங்க. அதுக்கு காரணம் சுகஸ்தானத்தில் போய் புதன் பகவான் போய் அதாவதுன்றது பார்த்துட்டிங்கன்னா வக்கரம் ஆயிட்டார். அந்த வக்கரமான காலம்தான் உங்களுக்கு சில மன உளைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் தேதி புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வக்கரம் வந்து நிவர்த்தி அடைகிறார். அப்படி நிவர்த்தி அடைஞ்சிட்டார் அப்படின்னா அதாவது பதினொன்றாம் தேதியில் இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அதே கடகராசியில் தான் புதன் இருப்பார். ஆனால் இயல்பு நிலைக்கு திரும்பிடுவார். வக்கரம் வந்து நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலைக்கு திரும்பிடுவார். அப்படி திரும்பிட்டார் அப்படின்னா நிச்சயமாக உங்கள் தொழில் ரீதியாக சில மாற்றங்களும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி உடல் உபாதிகளும் கஞ்சி கண்டிப்பாக சரியாகும். நாலாம் இடம்ன்றது வந்து வீடு, சொத்து, நிலம், இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக மாற்றங்கள் வரக்கூடிய யோகமும் உண்டு. கட்டிட வேலை நின்று போச்சு, மீண்டும் எடுத்து நடத்தலாம். இடம் வாங்கியிருக்கிறோம், கிரையம் பண்ண முடியல, கிரையம் பண்ணலாம். பொதுவாக ஒரு விஷயத்தை அதை எடுத்துக்கிட்டு செய்யலாம். நாலாம் இடம் வந்து அந்த புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிடுவார் பதினொன்றாம் தேதிக்கு மேலே. அப்போ முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன். பொதுவாக வந்து உங்களுக்கு புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்கிறவரே யாருன்னா இந்த சூரியன் தான். எப்பயுமே மேசராசிக்கு புத்திரக்காரகன் யாருன்னா சூரியன் தான். அந்த சூரிய பகவான் இப்போ நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ சுகஸ்தானத்தில் சூரியன் உக்காந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா ஒரு மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். பொதுவாக ஒவ்வொரு மாதம் இந்த வரவு செலவு நிர்ணயிக்கிறது இது போல் பார்த்தீங்கன்னா மாத கிரகம்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் வந்து சுகஸ்தானத்தில் இருக்கும்போது நிச்சயமாக உடல் உபாதிகள் நல்லாயிருக்கும், ஹெல்த்து நல்லாயிருக்கும். இது எத்தனாம் தேதி வரைக்கும்னா பதினேழாம் தேதி வரைக்கும். ஏன்னா அடுத்தது பதினேழாம் தேதி வரைக்கும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த சூரியன் நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு தன் சொந்த வீட்டுக்கே போயிடுவார்.
அப்படி அஞ்சாம் இடத்துக்கு சொந்த வீட்டுக்கே போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்போ பதினேழாம் தேதியிலிருந்து அப்போ முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். நாலாம் இடம் வந்து சுகஸ்தானம், உடல் ஆரோக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஐந்தாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானம் மட்டும் இல்லை, பூர்வ புண்ணியஸ்தானமும் கூட. அப்போ அந்த அஞ்சாம் இடத்துக்கு போகும்போது பதினேழாம் தேதிக்கு மேலே நிறையா மாற்றங்கள், அதாவது வாரிசு இல்லாமல், குழந்தை பாக்கியத்தில் தடையாக இருந்து, ஆண் இருந்தும் பெண் இல்லாமல், பெண் இருந்து ஆண் இல்லாமல், இது போல் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லை இதுக்காக வேண்டி சில விரதம் பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் இந்த மாதம் ஒரு வாய்ப்பு இருக்குது. பதினேழாம் தேதிக்கு மேலே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதாவது மூணாவது பாவகத்தில் குரு இருக்கிறார், தைரியஸ்தானத்தில். அதுவும் யார் வீட்டில்? தன்னுடைய வாரிசு வீட்டில் உட்காந்துருக்கிறார். ஏன்னா எப்பயுமே அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிதுன ராசி கன்னி ராசி இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் புதன் பகவான் தான், குருவுடைய வாரிசு. அவர் வீட்டில் இப்போ உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்த காலகட்டம் பார்த்தா கிட்டத்தட்ட இன்னொரு பதினோரு மாதம் அவர் அங்கே தான் இருப்பார். அப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ எப்படி பார்த்தாலுமே அதாவது திருமணத்துக்கும் புத்திர பாக்கியத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறவர் யாருன்னா குரு தான். அதுக்கு தான் குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணின்னு சொல்லுவாங்க, குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ தைரியஸ்தானத்தில் உங்களுக்கு குரு உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் அருமையான காலகட்டம். சரிங்களா? அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த திருமண தடையாக இருந்தவங்களுக்கெல்லாம் திருமண யோகம் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ஆகஸ்ட் மூணு வரைக்கும் தான் இந்த தடை இருக்கும். ஏன்னா ஆ இந்த ஆகஸ்ட் மூணுக்கு மேலே பார்த்தா இந்த ஆடி பெருக்கு பதினெட்டு முடிஞ்சு போயிடும். அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்த ஒரு முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஒரு பொண்ணு பார்த்துருக்கிறீங்க, ஒரு ஆண் அதாவது மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்க, இதுக்கு முன்னாடி தாமதம் ஆகிட்டு இருந்தாலும் சரி, அதாவது தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தாலும் சரி, நிச்சயம் உங்களுக்கு இது அமையறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக பிரகாசமாக இருக்குது. இதை விட இந்த திருமணம், அதாவது கலஸ்தர திருமணம், அதாவது லவ் மேரேஜ் விருப்பப்பட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு செட் ஆகும். ஏன்னா குரு பகவான் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் மாங்கல்யம் புத்திர பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா அடுத்தது சனி பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மீன ராசியில் இருக்கிறார். மகர ராசி கும்ப ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல போய் விரைச்சனியாக இருக்கிறதுனால, அதாவது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியே சனி பகவான் வக்கரமானதுனால நிச்சயமாக உங்களுக்கு, ஏன்னா மேச ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனி, குறிப்பாக அதுலேயும் விரை சனி நடந்துகிட்ருக்குது. முதல் ரவுண்டு அப்படி பார்த்தா மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டு பார்த்தா பொங்கு சனி, மூணாவது ரவுண்டு பார்த்தா மாரக சனி. அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியாப்பட்ட இந்த விரைச்சனியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த சனி பகவான் வந்து வக்கரத்தில் போன காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு ஜூலை பதிமூணுலேருந்து அதாவது நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே உங்களுக்கு ஒரு கேப் விட்டுருக்கிறார். இந்த கேப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால் பார்த்தா இந்த தொழில் மாற்றம், நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தா வண்டி எடுக்க வேண்டாம், வீடு கட்ட வேண்டாம், தொழில் தொடங்க வேண்டாம், படிப்புக்கு செலவு பண்ண வேண்டாம், அரசியலுக்கு செலவு பண்ண வேண்டாம், முதலீடு வாங்க வேண்டாம், அது பண்ண வேண்டாம், இது பண்ண வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஏழரை சனியில் எது தொட்டாலும் நஷ்டமாயிட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ இந்த நாலரை மாதம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஜூலை பதினேழு அதாவது பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு அது நல்லாயிருக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் அந்த வாழ்வாதாரம் நமக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த சனி வக்கரம் அடைஞ்ச காலகட்டம் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். சரிங்களா? இது போக உங்கள் ராசிக்கு ராகு பகவான் பதினொன்றாம் இடமா பார்க்குறாரு. ராக போல கொடுப்பார் இல்லை, கேதி போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த ராகு உங்கள் ராசியை பதினொன்றாம் இடமா குறிப்பாக லாபஸ்தானமாக பார்க்குறாரு. அதனால் இந்த பூர்வீகத்தை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு அந்த பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் விலகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது அந்த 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 இடம் பிரச்சனை, அந்த குடும்பத்தில் சொந்த பந்த பிரச்சனை, இது எல்லாமே கொஞ்சம் தீரி மன அழுத்தம் விலகி கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய இடத்துல ராகு பதினொன்றாம் இடத்துல வந்து பார்க்கறதுனால நிச்சயமாக நமக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பொதுவாக ஒரு மனிதருக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம ராசிக்கு அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த மூன்று கிரகங்களும் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. பொதுவாக உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன், ஏழாம் இடம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதாவது சுக்கிரன், ஒன்பதாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குரு. சரிங்களா? சூரியன், சுக்கிரன், குரு இந்த மூன்று கிரகம் உங்கள் ஜாதகத்தில் மட்டும் நல்ல இடத்துல உக்காந்துருந்து உங்களுடைய திசா புத்தி மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் எப்பயுமே நல்லா இருக்கும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய ஆலயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏன்னா இப்போ இந்த ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடி பெருக்கு வருது இல்லைங்களா? அந்த ஆடி பெருக்குக்கு முடிஞ்சால் அதாவது உங்கள் ராசிக்கு உகந்த ஆலயம் எங்கே போனால் நல்லாயிருக்கும். இது நிறைய பேர் வந்து என்கிட்ட ஒரு கேட்ட கேள்வி, சாமி என் ராசிக்கு எந்த கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும், எந்த தெய்வத்தை நான் வழிபாடு செய்தால் நல்லாயிருக்கும்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்ரீ மகாலட்சுமி திரு ஆவணங்குடி பழனி போயிட்டு வாங்க. சரிங்களா? ஸ்ரீ மகாலட்சுமி அதாவது ஆவணங்குடி பழனி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்குள்ளார நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக அதாவது நான் என்ன கேட்க வரேன்னா, உங்களுடைய ராசிக்கு இந்த ஏழரை சனியில் இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதமாகவே சிரமந்தான், குழப்பந்தான். ஆனால் நான் சொல்கிற மாதிரி இது எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு மாறும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இப்போ வந்திருக்குது, பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா?
சரி நேயர்களே, இது போல ஒரு காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய காணொளிகள் நீங்கள் தொடர்ந்து தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.